தனஞ்சயனை சமீபத்தில் தலைவர் Rajinikanth அவர்களுடைய பிஆர்ஓவான ரியாஸ் கே அகமது அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு வெளுத்து வாங்கியிருந்தாங்க. அது பற்றி நம்ம கூட ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தோம். இப்போ தனஞ்சயனை வந்து எதற்காக திடீர்னு தலைவரோட ரசிகர்களாகட்டும் அல்லது தலைவரோட பிஆர்ஓவாகட்டும் எதற்காக இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு முக்கிய காரணம் இருக்குது. இப்போ ஒரு வீடியோவில் தனஞ்சயன் வந்து பேசியிருக்காரு. அதாவது விஜய் அவர்களுக்கு ஜனநாயகன் படம் வந்து கடைசி படமும், அதனால் அவருக்கு ஃபேர்வெல் பண்ணி அவரை வழி அனுப்பணுமா. இப்போது சினிமாவிலேருந்து அரசியலுக்கு போகிறாராம், அதனால் வந்து அவருக்கு வந்து போட்டியே இருக்கக்கூடாதாம். ஜனநாயகன் படம் வரும்போது அந்த படம் மட்டும்தான் சோலோவாக ரிலீஸ் ஆகணுமா, ஒரு மிகப்பெரிய வெற்றியோடு அவர் வந்து சினிமாவை விட்டு போகணுமா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே தனஞ்சயன் என்ன பேசினார், ரெண்டு படம் ஒரே நாளில் வர்றது வந்து இண்டஸ்ட்ரிக்கு பெரிய பலம்தான், பேட்ட விஸ்வாசம் வரும்போதும் அதை தான் சொன்னார். அப்புறம் கங்குவா வேட்டையன் வர்றதா இருந்ததில்ல, அந்த டைமும் இவர் அப்படி தான் சொல்கிறாரு. ரெண்டு படம் வர்றது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெண்டு படமுமே எக்ஸ்ட்ரா கொஞ்ச நாள் ஓடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கும், அதுவும் பண்டிகை தினங்களில் இந்த மாதிரி வெளியாகிறது வந்து ரொம்பவே நல்ல விஷயந்தான், அப்போ தான் மக்களுக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்கும் அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். ஆனால் இப்போ விஜய் அவர்களுக்கு மட்டும் சோலோவாக தான் வரணுமா, அவரை வெற்றியாக தான் வழி அனுப்பணுமா? சரி, வெற்றியாக வழி அனுப்புறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, எத்தனை பேரை இந்த மாதிரி வெற்றியாக வழி அனுப்பி வச்சிங்க? சினிமாவிலேருந்து அரசியலுக்கு எத்தனையோ பேர் போனாங்களே. டி ராஜேந்தருக்கு அந்த மாதிரி பண்ணீங்களா? கார்த்திக்குக்கு அந்த மாதிரி பண்ணீங்களா? சரத்குமாருக்கு அந்த மாதிரி பண்ணீங்களா? அதெல்லாம் விடுங்க, விஜயகாந்துக்கு அந்த மாதிரி பண்ணீங்களா? யாருக்குமே பண்ணாமல் விஜய் அவர்களுக்கு மட்டும் அரசியலுக்கு போகிறார் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா அப்போ தான் இங்கே சந்தேகமே வருது. சரி, எல்லாருக்கும் இந்த மாதிரி சப்போர்ட்டாக பேசியிருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் மற்ற நடிகர்கள் படம் வரும்போதெல்லாம் ரெண்டு படம் வரலாம், அது வந்து ஆரோக்கியந்தான்னு பேசிட்டு இப்போ வந்து ஜனநாயகன் மட்டும் சோலோவாக தான் ரிலீஸ் ஆகணுமா, போட்டிக்கு எந்த படமும் வரக்கூடாதாம். இத்தனைக்கும் ஜனநாயகன் பொங்கல் ரிலீஸ் தொடர்ச்சியாக ஏகப்பட்ட விடுமுறை தினங்கள் வருது, அப்போவுமே சோலோவாக தான் வரணும் அப்படின்னு தனஞ்சயன் பேசுகிறாரு. இதனால தான் இவர் மேலே வந்து எல்லாருக்குமே ஒரு டவுட்டு வருது. விஜய்க்கு ஆதரவாக பேசுகிற இவர் மற்ற நடிகர்களை பற்றி அல்லது பேசாமையாவது இருக்கணும். தலைவர் அப்படின்னு வரும்போது அவர் வந்து பேசுகிறத நல்லா கவனித்து பார்த்தோன்னா தெரியும், அவர் வந்து அதில் ஒரு வன்மம் வந்து உள்ளே இருக்கிறது வந்து அப்படியே வெளியே தெரியும். மேலோட்டமாக பார்த்தா இவர் என்னமோ தலைவரை வந்து பாராட்டுற மாதிரியும் நிறைய பெருமைப்படுத்துகிற மாதிரியும் தெரியும். இந்த கூலி படத்தில் கூட இவர் என்ன பேசியிருந்தார், எல்லா படத்துக்குமே வழக்கமாக வந்து நான்கு நாட்கள் கழித்து ஐந்தாவது நாள் வந்து கொஞ்சம் ட்ராப் ஆகிறது இயல்பான விஷயந்தான். ஏன்னா நான்கு நாட்கள் ஹவுஸ்ஃபுல்லாக போகுது அப்படிங்கிறதே இப்போல்லாம் பெரிய வெற்றி. அந்த அளவுக்கு வைடாக படங்களை ரிலீஸ் பண்ணுறாங்க, ஏகப்பட்ட ஸ்க்ரீன்ஸில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்ன ட்ராப் வர்றது வந்து இயல்பான விஷயந்தான். இதை திருப்பூர் சுப்பிரமணியமே சொல்கிறாரு.
ஆனால் நிறைய பேர் இங்கே வசூல் ட்ராப் ஆயிடுச்சு, வசூல் ட்ராப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, நான்கு நாட்கள் நல்லா இருந்தது, ஆனால் அதே மாதிரி அஞ்சாவது நாள் இல்லை அப்படின்னு பேசுகிறானுங்க. நான்கு நாட்கள் ஒரு நார்மலான டேஸில் ரிலீஸ் ஆகி அது ஹவுஸ்ஃபுல்லான பிறகும் கூட அடுத்த நாளும் வேலை நாட்கள்லையும் ஹவுஸ்ஃபுல் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எந்த நடிகருக்குமே நடக்காத காரியம். அதே சமயம் அந்த அஞ்சாவது நாள் ரொம்ப அதில் பாதாளத்தில் போயிருச்சு, கூட்டமே வரல அப்படின்னா தான் அது வந்து தோல்வி படம். அந்த மாதிரி சில நடிகர்களுக்கு ரெண்டாவது நாள் மூணாவது நாளே ஷோ கேன்சல் பண்ண வரலாறுலாம் இருக்குது. அது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஃபேர்வெல் பண்ணி வழி அனுப்பணும்னு சொல்கிறாரே விஜய், அவர் படத்துக்கே அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ஆனால் இவங்க வந்து அதெல்லாம் பெருசாக பேசாமல் இந்த கூலி படத்துக்கு வந்து அஞ்சாவது நாள் கொஞ்சம் ட்ராப் ஆயிருச்சாம் அப்படி எல்லா பேட்டிகள்லையும் அதை சொல்ல சொல்ல அதாவது வசூல் ட்ராப் ஆயிருச்சு, கூட்டம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு பேச வேண்டியது. இது வந்து வன்மம் இல்லாமல் என்னென்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ விஜய் அவர்களுக்கு பிரம்மாண்டமான ஃபேர்வெல் பண்ணுறாங்களாம். பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க, விஜய் அவர்களுக்கு பண்ணுங்கள், தப்பு இல்லை. அதுக்காக மற்ற நடிகர்கள் படத்தை, குறிப்பாக தலைவர் படத்தை வந்து நீங்கள் அமுக்கணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் தலைவர் படத்தெல்லாம் தடுத்து நிறுத்தவே முடியாது. அதுக்கு கூலி படமே ஒரு சிறந்த சாட்சி.